அபியோட கல்யாணம் நடக்கிறதுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. மணமேடையில் அபி இருக்காங்க, பக்கத்தில் விக்னேஷ் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவமாக பார்த்துட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே அபி எல்லாரையும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. ராகவை பார்க்குறாரு, இவர் ஏன் இவ்வளோ கோவமாக இருக்காருன்னே தெரியலையே, எனக்கு தானே கல்யாணம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க அபி. ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாலை மாற்றிக்கிறாங்க. சரி தாலி கொண்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வராங்க. இந்தாங்க தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விக்னேஷ் தாலி கட்ட போகிறாரு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. தாலியை கழுத்துலேருந்து எடுத்துட்டாரு. அங்கே பாருங்க டிவியில் வரது அபி தானே அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற எல்லா ஸ்டில்ஸுமே வந்துட்டு இருக்கு. ராகவ் கீழே விழற மாதிரி அபி அப்படியே பிடிக்கிறாங்க. எல்லாமே வருது. லாஸ்ட்டாக அபி தண்ணியில் விழறாங்க. ராகவ் தூக்கிட்டு போறாரு. இது எல்லா சீனும் அதில் வருது. அதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இங்கே நடக்குது, என்ன நடக்குது, இங்கே பாரு அபி, நீ ராகவோட பழகிட்டு என் பையனை கல்யாணம் பண்ணி என் பையனை ஏமாத்தலாம் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட அம்மா பயங்கரமாக திட்டுறாங்க. இல்லை என் பொண்ணு நல்லவ தான், என் பொண்ணு இந்த மாதிரிலாம் பண்ணுற பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எல்லாருமே சொல்கிறாங்க. எழுந்துக்கிறாங்க ரெண்டு பேருமே, விக்னேஷ் அபி ரெண்டு பேருமே எழுந்து நிற்கிறாங்க. எழுந்து நின்று எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. இப்போ இனிமேல் இந்த கல்யாணம் நடக்காது, என் பையன் இந்த பொண்ணை இனிமேல் கல்யாணம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ஏற்கனவே கல்யாணம் நின்று போச்சு, ஒரு வாட்டி கோயிலில் நின்றுடுச்சு, இது ரெண்டாவது வாட்டி, இனிமேல் கல்யாணம் என்ன என் பொண்ணை யார் கல்யாணம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அபியோட அம்மா அப்பா எல்லாருமே அழறாங்க. அதை கேட்ட உடனே பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகவ், நீ தான் அபியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவம் வருது அபிக்கு. நான் எதுக்காக அவரை கல்யாணம் பண்ணோம், அவருக்கும் எனக்கும் செட்டே ஆகாது, அவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, என்னையும் அவருக்கு பிடிக்காது, நான் அவரை கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, சொல்கிற பேச்சை கேளு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நான் எதுக்காக கல்யாணம் பண்ணணும், நான்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. நீ பண்ண தப்பை நீ தான் சரி பண்ணணும், நீ என்ன பண்ணி வச்சிருக்க, நீ வந்துட்டு அபியை தூக்கிட்டு வந்திருக்க, எல்லாமே பண்ணியிருக்க, எல்லாமே இங்கே ஸ்டில் எல்லாமே போதும், புரியுதா, நீ பண்ண தப்புக்கு நீ தான் சரி பண்ணணும், நீ தான் அபி கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. முரளியும் வந்திருக்காரு, மாஸ்க் போட்டிருக்காரு. பயங்கரமாக கோவம் வருது. ஐயோ கடவுளே, இங்கே என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், நான் அபி கழுத்துல தாலி கட்டணும்னு நினைச்சா கடைசியில் ராகவ தாலி கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக கோவப்படுறாரு. ஆனால் இனிமே இவங்களை உயிரோட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மண்டபத்தில் அந்த ஒரு பாம் எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்து அந்த பேக் அப்படியே வச்சுட்டா வெளியே போகிறாரு. எல்லாருமே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. சுந்தரிக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. எதுக்காக அவன் கல்யாணம் பண்ணணும், அவன்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அனு பயங்கரமாக அழறாங்க. என் தங்கச்சி எந்த தப்புமே பண்ண மாட்டான், என் தங்கச்சியோட கல்யாணம் ஏற்கனவே நின்றுடுச்சு, இப்பயும் நின்றுட்டா, இனிமேல் என் தங்கச்சியோட வாழ்க்கை என்ன ஆகும், என் தங்கச்சி மேலே எந்த தப்புமே இருக்காது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், அபி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு உலகத்திலேயே கிடைக்காது, ஆனால் ஒரு சூழ்நிலையால் கல்யாணம் நிற்கிது, இப்போ அதை நாம் வந்து சரி பண்ணணும், ராகவ் நீ தான் தாலி கட்டணும், வேற யாருமே எதுவுமே பண்ண முடியாது, இந்த இப்போ இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு பாட்டி ராகவை கட்டாயப்படுத்துகிறாங்க.
இவன் நல்லவளே கிடையாது, இவளை நான் கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. வா வந்து மணமேடையில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எதுவுமே ராகவால் பேச முடியல. அபியும் அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே மணமேடையில் உட்காடுறாங்க. உட்காஞ்ச உடனே தாலி.